கிராம சுகாதார செவிலியர் வேலை இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு பணியிடங்கள் தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள சூப்பர் சான்ஸ். தமிழகத்தில் காலியாக உள்ள இரண்டாயிரத்தி நானூற்றி பத்தி ஏழு கிராம சுகாதார செவிலியர் பணியிடங்கள் நிரப்பதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இருபத்தோராயிரம் வரை சம்பளமாக கிடைக்கும் இந்த பணிக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், கல்வித் தகுதி என்ன, வயது வரம்பு உள்ளிட்ட விவரங்களை இங்கே பார்க்கலாம். தமிழகத்தில் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்கள் நிரப்பும் பணியில் தமிழக அரசு முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளது. மருத்துவத்துறையில் காலியாக இருக்கக்கூடிய கிராம சுகாதார செவிலியர் பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அண்மையில் அறிவித்திருந்தார். ஸ்டாலின் அறிவித்த நிலையில் சுகாதார செவிலியர் பணியிடங்கள் நிரப்பதற்கான நடைமுறைகளில் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் தொடங்கியுள்ளது. இதன்படி துணை செவிலியர் பணியிடங்கள் நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மொத்தம் இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு பணியிடங்கள் நிரப்பப்படுகிறது. துணை செவிலியர், கிராம சுகாதார செவிலியர் பணிக்கு குறைந்தபட்சம் கல்வித் தகுதியாக பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும். அதுபோக பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருத்துவ இயக்குநரால் வழங்கப்படும் துணை செவிலியர் அல்லது பல்நோக்கு சுகாதார பணியாளர் ஆகியவற்றில் இரண்டு ஆண்டு பயிற்சி கல்வியை பெற்றிருக்க வேண்டும். தமிழ்நாடு செவிலியர் கவுன்சிலில் பதிவு செய்திருப்பது கட்டாயம். தேர்வு செய்யப்படும் செவிலியர்களுக்கு நிலை எட்டின் கீழ் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரை சம்பளம் வழங்கப்படும். விண்ணப்பிக்க வயது வரம்பை பொறுத்தவரை பொது பிரிவினர் பதினெட்டு வயது முதல் நாற்பத்தி ரெண்டு வயது வரை விண்ணப்பிக்கலாம். S C A, S C, S T, B C, B C M, M B C மற்றும் டிஎன்சி விண்ணப்பதாரர்களுக்கு அதிகபட்ச வயது வரம்பு இல்லை. இந்த பணியிடங்களுக்கு நேர்முக தேர்வு கிடையாது. விண்ணப்பதாரர்கள் பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் காலி பணியிடங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள். சான்றிதழ் படிப்பில் பெற்ற மதிப்பெண்களுக்கு அறுபது சதவீத மதிப்பெண்கள் வழங்கப்படும். பத்தாம் வகுப்பில் பெற்ற மதிப்பெண்களுக்கு நாற்பது சதவீதம் கணக்கிடப்படும். முழுக்க மெரிட் லிஸ்ட் அடிப்படையில் தேர்வர்கள் தேர்வு செய்யப்பட வாய்ப்புள்ளது. கொரோனா காலத்தில் அரசு மருத்துவமனைகளில் பணியாற்றியவர்களுக்கு சிறப்பு மதிப்பெண்கள் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியும் ஆர்வமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் தேர்வு அறிவிப்பினை ஒருமுறை நன்கு படித்து உறுதி செய்து கொண்ட பிறகு விண்ணப்பிக்கலாம். R B dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தின் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணமாக ரூபாய் அறுநூறு செலுத்த வேண்டும். S C, S C, S C A, S T உள்ளிட்ட பிரிவினருக்கு முந்நூறு ரூபாய் கட்டணமாகும். விண்ணப்பிக்க விண்ணப்பிக்க வரும் பதினாலு பன்னெண்டு இருபத்தஞ்சு அன்று கடைசி நாளாகும்.